kashmir இன் pahalgam தாக்குதலுக்கு பிறகு இந்திய விமானப்படையினர் போர் விமானங்களை அதிவேக வீதிகளில் தரையிறக்கி ஒத்திகையில் ஈடுபட்ட சம்பவம் பாகிஸ்தானை பதட்டமடைய செய்துள்ளது. ஜம்மு kashmir இன் pahalgamஇல் கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கைகளில் இந்திய மத்திய அரசு ஈடுபட்டு வருகின்றது. மேலும் இந்திய மக்களை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளின் பின்னணியில் இருப்பவர்களை விடமாட்டோம் என்றும் இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனால் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதனால் இந்தியா pakistan இடையில் பதட்டமான சூழல் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கா அதிவேக வீதியில் அதிநவீன போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையில் இந்திய விமானப்படை ஈடுபட்டிருப்பது உலக நாடுகளிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஷாஜகான்பூரில் உள்ள கங்கா அதிவேக வீதியில் ரஃபேல், ஜாகுவார் மற்றும் mirage ஆகிய போர் விமானங்களை அவசர காலங்களில் தரையிறக்கும் ஒத்திகையில் விமானப்படையினர் ஈடுபட்டுள்ளனர். இரவு மற்றும் பகல் நேரங்களில் போர் விமானங்களை தரையிறக்கும் விதமாக இந்தியாவில் முதல் ஓடுதளம் கங்கா அதிவேக வீதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இது pakistan எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பாகிஸ்தானுக்கு உலகளாவிய நிறுவனங்கள் அளிக்கும் நிதியுதவியை மறுபரிசீலனை செய்ய இந்தியா கோரவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட மற்றும் வழங்கப்படவிருக்கும் நிதி மற்றும் கடன்களை மறுபரிசீலனை செய்ய சர்வதேச நாணய நிதியம் உட்பட உலகளாவிய நிதி நிறுவனங்களிடம் இந்தியா கோரிக்கை விடுக்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கு பொதுத்துறை கடன்கள், மானியங்கள், தொழில்நுட்ப உதவிகள் என மொத்தம் 43.4 பில்லியன் டாலர்களை வழங்கிய ஆசிய மேம்பாட்டு வங்கியிடமும் காலநிலை பின்னடைவு கடன் திட்டத்தின் கீழ் 1.3 பில்லியன் டாலர் அளிக்கும் சர்வதேச நாணய நிதியத்திடம் மறுபரிசீலனை செய்ய இந்தியா கோரவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அத்தோடு பாகிஸ்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சீரமைக்க 320 மில்லியன் டாலர் வழங்கவும் ஆசிய மேம்பாட்டு வங்கி உறுதியளித்திருந்தது. இந்த நிதியுதவி குறித்தும் பாகிஸ்தானுக்காக 20 பில்லியன் டாலர் கடன் வழங்க உலக வங்கி ஒப்புதல் குறித்தும் மறுபரிசீலனை செய்ய இந்தியா கோரிக்கை விடுக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.